இப்பொழுது நாம் வாழக்கூடிய இந்த சமகாலம் என்பது அறிவாளிகளுடைய காலம், புத்திசாலிகளின் காலம். இன்னும் தெளிவாகவும் தமிழ்நாட்டு அரசியல் மொழியிலும் சொல்ல வேண்டும் என்றால் இது பகுத்தறிவாளர்களுடைய காலம். இந்த பகுத்தறிவாளர்கள் எவ்வளவு பெரிய பகுத்தறிவாளர்கள் என்றால், தான் வாழும் காலத்தில் தானே தனக்கு ஒரு சிலையை அமைத்து அந்த சிலைக்கு மாலையிடுவதை தானே கண்டு ரசித்து அந்த சிலைக்கு தண்ணீர் ஊற்றி கழுவுவதை தானே கண்டு களித்து அந்த சிலைக்கு ஒரு கம்பி வேலி அமைப்பதை தானே கண்டு ரசித்த ஒரு பகுத்தறிவாளன் அவருடைய வாரிசுகள் வாழும் காலம். ஒரு சிலையை நான் வணங்குகிறேன், ஒரு சிலையை நான் மனப்பூர்வமாக விரும்புகிறேன், ஒரு சிலையோடு நான் உரையாடுகிறேன், ஒரு சிலையை கண்டு நான் கண்ணீர் வடிக்கிறேன், ஒரு சிலையிடம் நான் கேள்விகள் கேட்கிறேன், அந்த சிலையிடமிருந்து நான் விடைகளை பெறுகிறேன், ஒரு சிலையிடம் எனக்கு ஆற்றல் கேட்கிறேன், அந்த சிலையிடமிருந்து எனக்கு ஆற்றல் கிடைக்கிறது. அந்த சிலைக்கு உயிர் உள்ளது என்று நான் உறுதியாக நம்புகிறேன். ஏனென்றால் இந்த தமிழ் இனத்தின் மூத்தவர்களில் தொல்குடிகளின் ஆசான்களில் ஒருவரான மயன் எனும் மாமுனிவர் ஒரு கல்லுக்கு உயிர் கொடுக்கும் வித்தையை எங்களுக்கு சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். தொழில்நுட்பமாக பேச வேண்டும் என்றால் எல்லா கற்கோயில்களும் வாழும் கற்கள் தான். ஆங்கிலத்திலே கணபதி ஸ்தபதி என்ற ஒரு தமிழகத்தின் மிக பெரும் கொடை, சிற்பக்கலையின் உச்சத்தை தொட்ட ஒரு கலைஞர், மெய்யறிவாளர். அந்த கணபதி ஸ்தபதி மாமுனிவர் மயன் குறித்த புத்தகங்களை எல்லாம் வெளியிட்டார். மயன் எழுதிய பாடல்களுடைய பேச்சு வழக்கு செய்யுள்களை அவர் வெளியிட்டார். அந்த நூலை நான் ஓரளவு படித்தேன். கணபதி ஸ்தபதியுடைய சீடராக, மாணவராக வந்து சேர்ந்த ஒரு பெண், அமெரிக்காவை சேர்ந்த ஒரு பெண். அந்த பெண்ணுடைய பெயர் ஜெஸ்ஸி மெர்கே என்ற ஒரு பெயர். இந்த பெண் அமெரிக்காவை சேர்ந்தவர், நவீன அறிவியல் படித்தவர், பகுத்தறிவு பகலவன்களுடைய கூடாரத்திலிருந்து பிறந்து வந்தவர். ஆங்கிலம் பேசினால் பகுத்தறிவு, வெள்ளையாக இருப்பவர்கள் பேசினால் பகுத்தறிவு, கோட்டு சூட் போட்டவர்கள் பேசினால் பகுத்தறிவு என்ற நவீன பகுத்தறிவு வரைவிலக்கணத்திற்கு முற்றிலும் பொருத்தமான ஒரு ஆங்கிலேய பெண், அமெரிக்க பெண். தமிழ்நாட்டு சிற்பக்கலை, தமிழ்நாட்டு இசைக்கலை, கட்டிடக்கலை ஆகிய அனைத்தையும் தேடி தேடி பார்த்தால் எல்லாவற்றுக்கும் மூலமாக மயன் என்ற ஒரு மனிதருடைய, ஒரு மாமுனிவருடைய பெயர்தான் இருக்கிறது என்பதை உணர்ந்து அவருடைய தொழில்நுட்பங்களை எல்லாம் உலகத்திற்கு ஆங்கிலத்தில் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு அமெரிக்காவில் மய மாமுனியின் பெயரால் ஒரு பல்கலைக்கழகத்தை நிறுவியிருக்கிறார். கணபதி ஸ்தபதி தான் அவர் இருந்த பொழுது அதற்கு வேந்தர். இந்த ஆங்கிலேய பெண் அதை நடத்துவதாக இருந்தது. அந்த ஆங்கிலேய பெண் தமிழர்களுடைய தொன்மையை பற்றி, தமிழர்களுடைய அறிவியல் தொழில்நுட்ப திறமையை பற்றி ஏராளமான கட்டுரைகளை எழுதியிருக்கிறார். அந்த கட்டுரைகளில் மிக முக்கியமானதாக நம்முடைய இளைய தலைமுறை உள்வாங்க வேண்டிய செய்தி என்னவென்றால், தமிழர்கள் இந்த பிரபஞ்சத்துடைய மறைபொருளை, இந்த பிரபஞ்சம் எப்படி இயங்குகிறது என்ற தொழில்நுட்பத்தை முற்று முழுதாக உணர்ந்தவர்கள் என்று அந்த பெண் பதிவு செய்திருக்கிறார். இதற்கான சான்றுகளை அவர் தன்னுடைய நூலில் கொடுக்கிறார். அது மட்டுமல்ல, மயமாமுனி என்ற ஒரு மனிதர் இந்த பிரபஞ்சத்தை பற்றிய வேதங்களை எல்லாம், மறைபொருட்களை எல்லாம் யாரிடமிருந்து கற்றார் என்றால், குமரி கண்டம், இப்பொழுது கடலுள் மூழ்கி போன குமரி கண்டத்தில் இருந்த ஒரு வனத்தில் ஒரு ஆலமரத்தின் அடியில் தென்மூர்த்தி என்ற வடிவத்தில் வந்த ஈசனிடம் அமர்ந்து பாடம் கற்றவன் தான் மயமாமுனி என்ற செய்தியை கணபதி ஸ்தபதியும் இந்த ஆங்கிலேய பெண்ணும் தங்களுடைய நூல்களில் பதிவு செய்திருக்கிறார்கள். அதற்கான ஆதாரங்களை ஆரிய இலக்கியங்களிலிருந்தும் தமிழ்நாட்டு நூல்களிலிருந்தும் கல்வெட்டுகளிலிருந்தும் அவர்கள் அடுக்கி இருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த குடந்தையை சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு ஊர்களில், குறிப்பாக சுவாமிமலையை சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு ஊர்களில் நகைத்தொழில் செய்யக்கூடிய ஒரு ஆசாரியிடம் பேசினால், ஒரு கலைஞரிடம் பேசினால், உங்களுடைய தெய்வம் எது என்று கேட்டால் அவர் மயன் என்ற பெயரை தவிர வேறு பெயரை சொல்வதற்கு வாய்ப்பே கிடையாது. ஒரு தச்சர், ஒரு பொற்கொல்லர், ஒரு சிற்பி நுண்கலைகளை இப்பொழுதும் மரபு வழியாக கடைபிடித்துக் கொண்டு இயங்கும் ஒரு குடும்பம், எங்களுடைய ஆசான், எங்களுடைய குரு மயன் என்ற விஸ்வகர்மா தான் என்பதை தவிர வேறு பேசுவதே இல்லை, பேச மாட்டார்கள். மயன் என்ற மாமுனிவருடைய தமிழ் பெயரை பின்னால் வந்த ஆரியர்கள் விஸ்வகர்மா என்று அவர்கள் மாற்றினார்கள். அது அவர்களுக்கு தெரிந்த ஒரே வேலை பெயர் மாற்றுவது, அதை செய்தார்கள். ஒரு கல், ஒரு பாறை எதிரே கிடக்கிறது என்றால் அந்த பாறையுடைய குணம் என்ன, அந்த பாறைக்கும் இந்த பேரண்டத்துக்கும் உறவென்ன, இந்த பாறையை உயிருள்ள வாழும் சிலையாக மாற்ற வேண்டும் என்றால் அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்ற சாத்திரங்களை பதிவு செய்து வைத்த சிற்ப சாத்திர நூல்கள் தமிழில் இருப்பது போல் உலகத்தில் ஏதாவது ஒரு மொழியில் இருக்கிறது என்று எவனாவது வந்து சொல்லட்டும், எடுத்து காட்டு. தமிழில் இருப்பது போல் ஸ்காலர்களுக்கு தேவையான செய்திகள் எந்த மொழியில் இருக்கிறது? ஒரு கல்லுக்கு உயிரூட்டக்கூடிய தொழில்நுட்பம் எந்த மொழியில் இருக்கிறது என்று கேட்டால் தமிழை தவிர வேறெங்கும் இல்லை, இருக்க போவதும் இல்லை. இந்த குடந்தையின் மையமாக வீற்றிருக்கக்கூடிய கும்பத்தின் ஈசனாக இருக்கக்கூடிய தெய்வம் இறை என்ன செய்தியை சொல்லிக் கொண்டிருக்கிறது? இந்த குடந்தை கோயிலில் இருக்கக்கூடிய கும்பத்திலே என்ன இருக்கிறது? தமிழர்களுடைய இறையியல் கொள்கைப்படி என்ன இருக்கிறது? பூமி எங்கும் கடல் பொங்கி ஊழி நிகழ்ந்த போது இந்த குடந்தைக்கு அருகே இருக்கக்கூடிய கடல் பகுதி, குடந்தையின் இப்பொழுது நாம் குடந்தை என்று பேசக்கூடிய நிலப்பகுதிகளுக்கு உள்ளே புகுந்து நிலத்தை அழித்த போது எல்லா உயிர்களும் அழிந்து போனால் ஊழி ஒடுங்கிய பிறகு மீண்டும் வாழ்வதற்கு பூமியில் உயிர் இருக்காது என்பதற்காக இறைவனே நேரில் வந்து இங்கே இருக்கக்கூடிய உயிர்களின் விதைகளை எல்லாம் சேகரித்து ஒரு கும்பத்தில் ஒடுக்கி அந்த விதைகளை பாதுகாத்தான் என்பதுதான் குடந்தை கோயிலின் செய்தி. ஊழி நிகழ்ந்தாலும் பூமி அழிந்தாலும் விதைகளை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்ன மரபு இந்த தமிழர்களை தவிர எவரிடம் இருக்கிறது? கடல் பொங்கினாலும் விதையை பாதுகாக்க வேண்டும், அதை கும்பத்தில் அடைத்து கோயிலில் வைத்து வணங்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய திமிரும், இந்த ஊழிக்கு பிறகும் நாங்கள் இருப்போம், இந்த இனம் வாழும் என்று சொல்லக்கூடிய திமிரும் உலகில் எவரிடம் இருக்கிறது? வடதுருவத்தின் அண்டார்டிகா பகுதியிலே லார்சன் சி என்ற ஒரு பனிப்பாறை இப்பொழுது உருகி கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய பனிப்பாறை, மிகப்பெரிய பனிப்பாறை என்றால் அது சென்னை போல பல மடங்கு பெரிய பனிப்பாறை. அது உருக தொடங்கிவிட்டது. அந்த பனிப்பாறை உருகி முடிக்கும் பொழுது சென்னையின் மாநகரத்தின் பெரும்பகுதியில் கடல் இருக்கும். அது ஒரு சில ஆண்டுகளில் நிகழப்போகிறது. இதற்கான நான் அதை குறிப்பிட மறந்துவிட்டேன். நிச்சயமாக இது ஒரு தமிழ் மரபு சார்ந்தவனின் பிதற்றல் அல்ல, பகுத்தறிவாளர்களுடைய கண்டுபிடிப்பு. ஆகவே நம்பித்தான் ஆக வேண்டும். பகுத்தறிவாளர்கள் தான் லார்சன் சி உருகுகிறது என்கிறார்கள், சென்னை கடலில் மூழ்கப் போகிறது என்கிறார்கள். இங்கே ஊழி நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை எந்த பகுத்தறிவாளனும் மறுக்க முடியாது. மறுப்பவன் தன்னுடைய கட்சி கொடியையும் தன்னுடைய தந்தையின் சிலையையும் கடற்கரையில் வைத்து அங்கே அமர்ந்திருக்கலாம். நாங்கள் அங்கே இருக்க மாட்டோம். ஏனென்றால் கடற்கரையே இருக்காது என்பது எனக்கு தெரியும், இந்த இனத்தில் உள்ள பிள்ளைகளுக்கு தெரியும். இந்த லார்சன் சி உருக தொடங்கிய பொழுது ஒரு விபத்து நேர்ந்திருக்கிறது. இந்த அண்டார்டிகா பகுதியில் உலக நாடுகளின் பகுத்தறிவாளர்கள் எல்லாரும் சேர்ந்து, அந்த நவீன அறிவியலாளர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு விதை வங்கியை, விதை காப்பகத்தை கண்ணாடி பேழைக்குள் அமைத்திருக்கிறார்கள்.
இந்த பூமியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான தாவரங்களுடைய விதைகளை எல்லாம் அவர்கள் பல ஆண்டுகளாக சேகரித்து சேகரித்து அதை கொண்டு போய் அண்டார்டிகா பகுதியிலே மிக மிக பாதுகாப்பான ஒரு கட்டடத்தை கட்டி, கண்ணாடி இழைகளால் கட்டி இந்த விதையை அங்கே வைத்திருக்கிறார்கள். இது பல ஆண்டுகளாக இந்த விதை சேகரிப்பு வெளிப்படையாக உலக நாடுகளின் ஒன்று கூடலில் நடந்து கொண்டிருக்கிறது. ஏன் விதைகளை அண்டார்டிகாவில் சேர்க்கிறீர்கள் என்றால், இந்த பூமி அழிய போகிறது, இங்கே உயிரினங்கள் இனி காப்பாற்றப்பட முடியாது. ஆகவே ஊழி முடிந்த பிறகு, அவர்கள் ஊழி என்று சொல்ல மாட்டார்கள், அவர் ஒரு இயற்கை சீற்றம் ஒடுங்கிய பிறகு மீண்டும் விதைகள் தேவைப்படும், அதற்காக விதைகளை பாதுகாக்கிறோம் என்று இது அதிகாரப்பூர்வமாக அவர்கள் சொல்வதுதான். இப்படி ஒரு விதை பேழையை அங்கே வைத்திருக்கிறார்கள். நீண்ட காலமாக அதை பராமரிக்கிறார்கள். அவர்களுடைய கணக்கும் கருத்தும் என்னவென்றால், எவ்வளவுதான் மோசமாக கடல் பொங்கினாலும், எவ்வளவு சீற்றமாக இயற்கை தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்தினாலும் இந்த விதை வங்கி அழியாது என்பது கணக்கு. 3 ஆண்டுகளுக்கு முன்பு இதே நவீன அறிவியலாளர்கள், இதே பகுத்தறிவாளர்கள் ஒரு புலம்பலை வெளியிட தொடங்கினார்கள். அண்டார்டிகாவில் வைத்திருக்கக்கூடிய விதை வங்கி இருக்கும் பகுதிக்குள் எங்களால் நுழையவே முடியவில்லை, அந்த பகுதியே பனிக்குள் மூழ்கிவிட்டது என்று ஒரு புலம்பலை வெளியிட்டார்கள். எவ்வளவு பாதுகாப்பான, எவ்வளவு உயர் தரமான தொழில்நுட்பமான ஒரு பேழையை உருவாக்கி நீங்கள் விதைகளை பாதுகாத்தாலும் உங்களுக்கு கிடைக்கும் முதல் அடி உங்களுடைய பாதுகாப்பு வளையத்தின் மீதுதான் என்பதை நான் வணங்கும் இறை அவர்களுக்கு உணர்த்தி இருக்கிறது. ஆனால் இதோ இந்த குடந்தையின் கோபுரத்தின் கலசத்தில் இருக்கக்கூடிய அந்த கும்பத்தை இதுவரை தொட்ட இயற்கையின் சீற்றம் எது? தஞ்சை பெருவுடையார் கோயிலின் கலசத்தை தொட்ட இயற்கையின் சீற்றம் எது? தமிழகமெங்கும் இருக்கக்கூடிய கோபுர கலசங்களை தொட்ட இடி உண்டா? தாக்கிய மின்னல் உண்டா? அழிந்த விதை வங்கி என்று ஏதேனும் உண்டா? ஒருபோதும் அழியாது.